அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிடுச்சு. அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துட்றேன். ரெண்டு தக்காளியும் ரெண்டு மிளகாயும் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ரெண்டு இனுக்கு கருவேப்பிள்ளையில் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வத்தல் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். மல்லியும் மஞ்சள் மஞ்சள் ஜீரகம் எல்லாம் சேர்த்து திரிச்சது தான். அதையும் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடணும். நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு எலுமிச்சப்பழம் சைஸில் மீடியம் சைஸ் எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. க்ளீன் பண்ணி கழுவி வச்ச மீனை அதில் சேர்த்துட்றேன். எல்லா மீனையும் குழம்புக்குள்ளே சேர்த்தாச்சு. மீனோடு சேர்த்து நல்லா கொதித்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். திறந்து பார்க்குறேன். நல்லா கொதித்து மீனும் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்தாச்சு. லைட்டாக கிளறி விட்டுருவோம். ரொம்ப கிளறாமல் மேலோட்டத்தில் லைட்டாக கிளறுனா போதும்.
தேங்காய் சேர்த்ததும் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். திறந்து பார்க்கலாம். ம் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். மண்சட்டிங்கிறதுனால கொதி வந்துட்டே இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம்.
வாவ் வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு உரப்பு எல்லாமே ரொம்பவே நார்மலாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.